நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம், ஆஹ் அது தொடர்பாக ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கையை கண்டு கொண்டதன் பிறகு அரசாங்கம் என்ற வகையிலும் அதே நேரத்துல ஆஹ் இந்த நாட்டு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சட்டத்தையும் போலீஸையும் சுயமாக இன்னும் இயங்குவதற்கு நாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம். அதனால் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற நடவடிக்கைக்கு எதிராக சட்டம் சரிவர இயங்குகின்றது என்பதுதான் இதை கோடிட்டு காட்டுகின்றது நேற்றைய நிகழ்வு.
நீங்க சொல்றீங்க சட்டவிரோதம் என்று. அந்த பார்லிமெண்ட்ல ஆனந்த விஜயபாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க சிலையை திருப்பி வைப்போம். பாதுகாப்பு காரணங்களாக அதை நாங்க அகற்றினோம், திருப்பி வைப்போம்னு சொல்றா. அப்ப இதை நீங்க சொல்றது மாறுபடுது.
இல்ல, அ- இல்ல அந்த ஆஹ், புத்த சிலையை அகற்றுவதற்கு ஆன நடவடிக்கையின் போது ஏற்பட்ட குழப்பகரமான நிலைமை. அப்ப அந்த நிலைமை என்பது நாங்கள் நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தமிழர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரு சிறிய தீப்பொறியாக மாறுகின்ற ஒரு சம்பவம் கூட ஏற்படும். அதனால இதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டா இன்னமும் அந்த இனவாத பிசாசுகள் என்கிற நாட்டை விட்டு போகல. அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்ன, இனவாத பிசாசு நாட்டை விட்டு போகல, மதவாத பிசாசு இன்னமும் நாட்டை விட்டு போகல. அப்ப அதனால வேண்டி இந்த மதவாதம் இனவாத ரீதியாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் மத்தியில மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் புகுந்துகின்ற இவ்வாறான சதி திட்டங்கள் வருகின்ற பொழுது அரசாங்கம் என்ற வகையில மிகவும் நிதானமாக பேச வேண்டும், கதைக்க வேண்டும் என்பதை நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதனால வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் எந்த விதமான விரிசல் இல்லாத ஒரு நிலைமை தோற்றுவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைமை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இதற்கான நடவடிக்கை, இதற்கான செயல்பாடு.